திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால்தான் முக்தி, ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தெரியுமா? இந்த கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை சோமவாரம் மிகவும் விசேஷம். இந்த பதிவில் நாம் திருவண்ணாமலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மாவுக்கும் தங்களில் யார் பெரியவங்க அப்படின்ற வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அப்போது சிவபெருமான் அவங்க முன்னாடி ஜோதி வடிவில் தோன்றினார். ரெண்டு பேரில் யார் தன்னுடைய அடிமுடியை பார்த்துட்டு வரீங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறார். விஷ்ணு பகவான் வராக அவதாரம், அதாவது பன்றி அவதாரம் எடுத்து பூமிக்கு அடியில் போக அது போய்கிட்டே இருந்தது. அவரும் எல்லாம் தேடி பார்த்து திரும்பி வந்து சிவபெருமான் கிட்ட தன்னால் அந்த அடிமுடியை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரோ.
பிரம்மதேவர்.
அன்னப்பறவையாக மாறி தேடிக்கிட்டே இருக்காரு, அவரால் கண்டுபிடிக்க முடியல. அப்போ அவர் சிவன் தலையில் இருக்கிற தாழம்பூவை நான் பார்த்துட்டதா பொய்சாட்சி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வைக்கிறார். இதனால கோபம் அடைஞ்ச சிவபெருமான் பிரம்மாவுக்கு கோவிலோ பூஜையோ எதுவுமே கிடையாதுன்னும் தாழம்பூ கிட்ட இனி சிவபூஜையில் உன்னை பயன்படுத்தவே மாட்டாங்க அப்படின்னும் சாபம் விடுறார். தாழம்பூ தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்க சிவபெருமான் தான் குழந்தையாக அவதரித்த உத்தரகோசை மங்கை அப்படின்ற கோயிலில் மட்டுமே நீ பயன்படுவ அப்படின்னு சொல்லிட்டு அருள் புரிஞ்சார். சிவபெருமான் ஜோதி வடிவில், அதாவது தீப்பிழம்பு வடிவில் இருந்து மாறி ஒரு மலையாக காட்சி கொடுக்கிறார். அந்த மலையே அண்ணாமலை. நாம எல்லாரும் போற்றி வணங்குற Thiruvannamalai சிவபெருமான் லிங்கோத்பவர் வடிவமாக மாறினார். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையின் இறைவன் arunachaleshwarar, அம்பாள் உண்ணாமுலை அம்மாள். பஞ்சபூத தலங்களில் இது சிவனுக்குரிய அக்னிஸ்தலமாகும். நினைத்தாலே முக்தி கொடுக்கும் திருவண்ணாமலையில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் தேவார பதிகங்களை எல்லாம் பாடியிருக்காங்க. பிரம்மா தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்க இந்த சிவலிங்கத்தின் அடிப்பாகம் பிரம்ம ரூபமும் நடுவில் திருமால், மேல்பாகத்தில் சிவனும் நின்று சிவலிங்க தோற்றமாக மகா சிவன்ராத்திரி அன்று தோன்றினார். அன்னை பார்வதி தேவியை தன்னோட இடபாகத்தில் அமர்த்தி அர்த்த நாரீஸ்வரராய் அமர்ந்த தலம் Thiruvannamalai. இங்க கருங்கல்லாலான கம்பம் ஒன்றிலிருந்து முருகன் அருணகிரிநாதருக்கு காட்சி தந்த இடமே கம்பத்திளையனார் சன்னதி. இந்த அண்ணாமலையார் கோவிலின் தல விருஷமாக மகிழ மரம் உள்ளது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வட்டம் போட்டிருக்காங்க. இந்த வட்டத்தில் நின்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோவிலோட ஒன்பது கோபுரத்தையும் நீங்கள் ஒரே இடத்துலேருந்து தரிசிக்கலாம். அடுத்த தடவை வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல நின்று ஒம்பது கோபுரத்தையும் தரிசனம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய.